நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்?
என்னடா நீ யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? உன்ன என்னக்கா இவன்?
பொன்னி, என்ன இது? என்ன பண்ற நீ? தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய கை நீட்டி அடிப்பியா? என்னது?
என்னக்கா?
அவன் என்ன தானே பேசுறான், பேசிட்டு போறான், விடு.
எப்படிக்கா எப்படி உங்களை பேச முடியும்? நீங்க இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு செஞ்சிருக்கீங்க?
டேய், ஒழுங்கு மரியாதை ராணி மாட்ட மன்னிப்பு கேளுடா. முதல்ல மன்னிப்பு கேளு.
ஐயோ ராஜாராம், விடுங்க. இந்த காலத்து பசங்க எல்லாம் முணுக்குன்னா மூக்குக்கு மேல கோவம் வருது. அந்த கோபத்துல என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு தெரியாம வார்த்தை விடுவாங்க. அதெல்லாம் விடுங்க, இந்த பசங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்காக சரிக்கு சரியா நாமளும் மன்னிப்பு கேட்டாதான் ஆச்சுன்னு மல்லு கட்டிட்டு நிக்கிறதா? இப்ப அதுவா முக்கியம்?
நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? என்னதான் இருந்தாலும் எங்க குடும்பத்துக்கு நீங்க மூணாவது மனுஷி தானே. எதுக்கு நீங்க தேவையில்லாம நடுவுல வரீங்க?
சரி சரி சந்துரு, விடு. சரி, உன் அம்மா கிட்ட நீ பேசிட்டு இருப்ப, நான் நடுவுல பூந்து பேசுனது என் மேல தப்பு தான். அதுக்கு மேல நான் யாருன்னு நீ கேட்ட பாரு, அதுவும் சரிதான். ஏன்னா நானும் சம்மந்தம் இல்லாத மூணாவது மனுஷி தானே. ஆனா ஒண்ணுப்பா, இந்த குடும்ப விஷயத்துல உறவுக்காரங்க சொந்தக்காரங்க தான் தலையிடணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. குடும்பத்து மேல உண்மையான அக்கறை யாருக்கு இருந்தாலும் தலையிடலாம், தாராளமா பேசலாம். நான் அப்படிதான் இப்ப பேசுறேன். உன் அம்மா வாய்க்கு வாய் என்ன அக்கான்னு கூப்பிடுறா. நான் அவளுக்கு கூட பிறந்த அக்காவா இல்லைனாலும் எங்களுக்குள்ள அப்படி ஒரு நட்பு இருக்கு.
அந்த நட்புனா என்னங்கிறது உனக்கு தெரியுமா? எல்லா சொந்தங்களை விட பெரிய சொந்தம்ப்பா இது. ஏதாச்சும் தப்பா போனா கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்கு. முதல்ல அதை தெரிஞ்சுக்க. இந்த பாரு, ஓஹோன்னு இருந்தா தான் சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. ஒண்ணுமே இல்லாம போயிட்டாலும் நட்பு மட்டும் நம்மள விட்டு போகாது. ஒரு பிரச்சனை கஷ்டம்னு ஒண்ணு வந்தா இந்த சொந்தக்காரங்க எல்லாம் ஓடி வர மாட்டாங்க, நட்பு தான் முதல்ல ஓடி வரும். அந்த மாதிரி நட்பு வட்டாரம் தான் பண்ணா.
அக்கா,
அது சரி, அந்த மாயா பத்தி எல்லாம் தெரியும்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுறியே, முதல்ல உன் அம்மாவை பத்தி உனக்கு முழுசா தெரியுமா? நீ 4 மாசம் குழந்தையா இருக்கும்போது விஷஞ்சோரம் வந்து டாக்டர் எல்லாம் இவனை காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓ அண்ணன் இந்த சின்ன குழந்தைங்க எல்லாம் கையில வச்சுக்கிட்டு மாச கணக்குல சோறு தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு அப்படியே உன்னை கைக்குள்ள பொத்தி பொத்தி வச்சு உசுர காப்பாத்துறவ தாயே உன் அம்மா. அப்படிப்பட்ட அம்மா இப்ப உனக்கு துச்சமா போயிட்டா இல்ல? அந்த மாயா உனக்கு பெருசா போயிட்டா. அம்மாவை போய் பொய் பேசுறவ பொறாமக்காரின்னு இல்ல நீ வேற ஏதாவது பட்டம் வச்சிருக்கியா?
டேய் நில்றா, எங்கடா போற?
என்னக்கா
ராணிமா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லிட்டு போடா.
என்னக்கா இதெல்லாம் பதிலே சொல்லாம போற பழக்கம்.
சரி சரி விடு பொன்னி, விடு, போட்டோம். இப்ப அந்த மாயாவோட மாய வலையில அவன் சிக்கியிருக்கான். அந்த வலைய அறுத்துட்டா போதும், அவனை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துடலாம்.
அக்கா.
அழாத, என்ன செய்யறதுன்னு பாப்போம், சரியா? அழக்கூடாது.
மேடம் மேடம், ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன, பொன்னி வீட்ல பொன்னியையும் ராணியையும் சந்துரு கேள்வி மேல கேள்வி கேட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் விட்டானா? எங்க வீட்டு விஷயத்துல தலையிட நீங்க யாருன்னு ராணிய பார்த்து கேட்டு ராணியவே கதற விட்டுட்டானா?
எப்படி மேடம்? நானே செந்திலுக்கு இப்பதான் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
நீ ரொம்ப லேட்.
செந்தில் எனக்கு எப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், நீ ஆடி அசைஞ்சி சாவகாசமா எங்கேயாவது பானிபூரி சாப்பிட்டுட்டு வந்திருப்ப. இத பாரு, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமான மூட்ல இருக்கேன். உன்னை திட்டுற மூட்ல எல்லாம் இல்ல. என்ன, என் மூடு மாறுறதுக்குள்ள கிளம்பு. ம். ம்.
ஹலோ, எதுக்கு இப்ப நைட்ல ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
ஏன் அதுக்குள்ள தூங்க போயிட்டியா? உனக்கு இன்னைக்கு தூக்கமே வராதே. ஏன்னா உன் பையன் அந்த அளவுக்கு உனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்திருப்பானே.
மாயா, என் பையன் என்கிட்ட வந்து ஏதோ பேசுனா நானும் அவனுக்கு பதில் சொன்னேன். அத நானாச்சு என் பையனாச்சு, நடுவுல நீ யாரு?
ஓ, என்னது, நான் யாரா? நல்லா இருக்கே இது. நல்லா இருக்கு. அவன் வந்து சண்டை போட்டதே அவன் சித்திக்காக தானே.
ஆ, அப்ப நீதான் அவனை கிள்ளி விட்டியா?
எனக்காக உன் அம்மா கிட்ட எல்லாம் போய் சண்டைலாம் போடாத ராஜா அப்படின்னு அவனுக்கு லைட்டா கீ தானே கொடுத்தேன். கிள்ளிலாம் விடலையே பொன்னி.
இங்க வரும்போதே கவனிச்சேன், என்னடா பேய் பிடிச்ச மாதிரி வந்திருக்கானேன்னு. இப்பதான் தெரியுது இந்த பேய் தான் புடிச்சிருக்குன்னு. சீக்கிரமா அந்த பேய வேப்பல அடிச்சு ஓட்டுற.
ஒன்னும் உன்னால கழட்ட முடியாது. மூடின ஃபேக்டரிய கூடிய சீக்கிரம் நான் ஓபன் பண்ணிடுவேன். ஆனா உடஞ்சு போன சந்துருவோட உறவை உன்னால ஒட்ட வைக்கவே முடியாது.
என்ன மாயா, என்கிட்டயே சவால் விடுறியா? ஏன் முடியாது? ஆ, ஏதோ கிறுக்கு பிடிச்சதானே அவன் இப்படி சுத்திட்டு இருக்கான். இங்க பாரு, உண்மைய என் பையன் கூடிய சீக்கிரமே புரிஞ்சுப்பான். அந்த கிறுக்கும் அப்படியே காணாம போயிடும். அம்மான்னு என்கிட்ட ஓடி வந்து நிக்கதான் போறான். காகித பூ மணக்காதுன்னு அவனுக்கு புரியுற நேரம் ரொம்ப தூரத்துல இல்ல மாயா. ஏன்னா அவன் பொன்னியோட பையன். சி வைஃபோன.
ஐஸ்வர்யா சின்ன தம்பியை காதலிக்கிற விஷயத்த நேத்துல இருந்து சூர்யா கிட்ட சொல்லிடலான்னு ட்ரை பண்றேன். ஆனா முடியலையே. சூர்யா இதை எப்படி எடுத்துப்பான்? இதனால என்ன பூகம்பம் வெடிக்கும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதுக்காக சொல்லாமலேயும் இருக்க முடியாது. சரி, ஆனது ஆகட்டும், துணிஞ்சு சொல்லிட வேண்டியதான்.
சரி, நீ எதுவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். சரி, ஓகே, பை பை. சொல்லு பவித்ரா, என்ன விஷயம்?
இல்ல, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
அதான் சொல்லுன்னு சொன்ன, என்ன விஷயம்?
நான் சொல்றேன். அது வந்து
நேத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு வர, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னு போயிடுற. என்ன விஷயம் பவி? வேற ஏதாவது வேணுமா? ஏதாவது நகை, வளையல், புடவை? எந்த ஆசையும் மனசுல மறைச்சு வச்சுக்க கூடாது. ஓப்பனாக உடச்சி சொல்லிடணும். இல்லைன்னா அது வயிற்று குழந்தைக்கு ஏக்கமாயிடும்.
இல்லை சூர்யா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது என்னன்னா, நம்ம ஐஸ்வர்யா.
பாசு,
ஆ,
உள்ள வரலாமா?
உள்ளவா சின்ன தம்பி, நானும் கடைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஏய் ஆமா, மாமா மாமா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்காங்க என்ன?
ஆமாம் பாசு, உங்களுக்கு அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கலான்னு தான் கூப்பிட்டு வந்தேன். வெளியே தான் நிற்கிறாங்க, உள்ள வர சொல்லவா?
எங்க? ஏய் என்ன சின்ன தம்பி, அவங்கள வெளியே நிப்பாட்டி வச்சிருக்க, உள்ள வர சொல்ல வேண்டியதானே?
ஆ ஆ.
இரு, நான் போய் கூட்டு வரேன்.